திருச்சிற்றம்பலம்.
மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. அடியார் பெருமக்களே, நல்லதையே எண்ணுங்கள், நல்லதையே சொல்லுங்கள், நல்லதையே கேளுங்கள், அனைத்தும் நல்லதாகவே நடக்கும், நலமாகவே நடக்கும். திருச்சிற்றம்பலம். அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமான், சிவபெருமான், கூத்தப் பெருமான், அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளை குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்குருமார்களுடைய குருவருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் இன்று ஐந்தாம் திருமுறையிலே திருமறைக்காடு என்னும் திருத்தலத்தினை நாம் சிந்திக்க இருக்கிறோம். ஐந்தாம் திருமுறை திருக்குறுந்தொகை. அம்மை யாழை பழித்த மொழி அம்மை. அப்பர் மறைக்காட்டு மணாளர் வேதாரண்யேஸ்வரர். தென்புகலிக்கோ புகலி, தென்புகலிக்கோ யாரு? ஞானசம்பந்த பெருமான் புகலி அரசும் திருநாவுக்கரச பெருமானும் மறைக்காட்டு குன்ற மறைக்காட்டு குன்றவில்லியார் மகிழ்ந்த கோயில் புகுந்து வலம் கொண்டு திருமுன்பு சென்று சேர்ந்தார்கள். அகில மறைகளெல்லாம் அர்ச்சனை செய்து கதவை திருக்காப்பு செய்த அந்த நாள் முதல் இந்த நாள் வரை அடைத்தே நிற்கின்ற மணிநீள் வாயில் வணங்குவார். மருங்குவோர் வாயில் வழி எய்தி அல்லல் தீர்ப்பார் தமை அர்ச்சிப்பார்கள் தொழுவாராம் படிகண்டு எல்லையிலா புகழ பெரும்புகழராகிய அப்பர் இதனை கேட்டு அறிந்தார். தோணிபுரத்து அரசர் நேர் இறைஞ்ச திருமுன் கதவம் திருக்காப்பு நீக்க நீங்க பாடுங்க அப்பரே என்று ஞானசம்பந்த பெருமான் சொன்னார். அப்படிப்பட்ட நாவுக்கரசராலை பாடப்பட்ட இந்த பதிகம் பன்னே மொழியாள் உமை பங்கரோ. ஒரு பாடல் இரண்டு பாடல் அல்ல, பதினோரு பாடல்கள் பாடுறார். இரக்கம் ஒன்று இலீர் என்கிறார். அப்பொழுதுதான் பெருமான் இரக்கம் காட்டுகிறார். இந்த பதிகம் பத்தாவது பதிகம் திருமறைக்காடு.
மூன்றாவது பாடல் பெருமானிடத்திலே விண்ணப்பிக்க வேண்டும். பாடலை முதலில் காண்போம். அட்டமூர்த்தியது ஆகிய அப்பரோ துட்டர் வான்புறம் சுட்ட சுவண்டரோ. அப்பரோ சுவண்டரோ. மூணாவது அடியை பாருங்க. பட்டம் கட்டிய சென்னி பரமரோ சட்ட இக்கதவும் சட்ட இக்கதவும் திறப்பிமினே என்று பாடுகிறார். அட்டமூர்த்தி என்று சொன்ன அட்டமூர்த்தியாகிய எந்தை, அட்டமூர்த்தியாகிய எந்தையே தீயவர்கள் புறங்களை எல்லாம் சுட்ட, தீயவர்கள் புறங்கள் திரிபுரத்தை சுட்ட உயர்ந்த தேவரே, பட்டமாக கட்டிய சடைமுடியுள்ள பரமனே, செவ்வையாக இந்த கதவினை திறப்பித்து அருள்வீர்களாக. இந்த கதவை நீங்கள் எப்படியாவது சிற திறப்பித்து அருள வேண்டும். ஞானசம்பந்த பெருமான் சொல்லிட்டார், எப்படியாவது இந்த கதவை திறந்துருங்கன்னு. நான் பாடுறேன், பதினோரு பாடல் பாடுறார் பாருங்க. அட்டமூர்த்தி அட்டமூர்த்தி ஐம்புலமும் ஞாயிறும் மதியும் உயிரும் ஆகிய எட்டு வகை மூர்த்தி. ஐம்பூதங்கள் நிலம், நீர், தீ, காற்று, ஆகாயம். அப்புறம் என்ன ஞாயிறு, அப்புறம் மதி, சந்திரன், உயிர், எல்லா வகையான எட்டு வகையான வடிவு, அதுதான் அட்டமூர்த்தின்னு சொன்னார். அப்பர்னா இங்கே தந்தையானவர், அப்பரோ தந்தையானவரே. துட்டர்னா துஷ்டர்கள், திரிபுராந்திகள், அந்த திரிபுரத்து அசுரர்கள், அவர்களை அழித்தார். வான்புரம், வான்புரம்னா வானிலே பறக்கக்கூடிய கோட்டை. துட்டர் வான்புரம் சுட்ட, துட்டர் துஷ்டர்கள், வான்புரம் வானிலே பறக்கும் கோட்டை, அதையெல்லாம் சுட்டு எரித்த, சுட்ட எரித்து அழித்த. கவுண்டரோ சுவண்டர், சுவண்டர் திருவெண்ணீர் அணிந்தவர்னு அர்த்தம். சுவண்டர்னா திருவெண்ணீர் அணிந்தவர். பட்டம் கட்டிய சென்னின்னா சடை முடியிலே பிறை முதலியெல்லாம் தங்கியிருக்கு இல்லையா, அதான் பட்டம். தான் ஏக நாயகன், வேற யாருமே இல்லை. ஏக நாயகன் என்னும் பட்டத்தை காட்டுகிறது ஏகநாயகன். பரமர்னா மேலானவர்னு அர்த்தம், பரம்பொருள்.
சட்ட செவ்வையாக. நான் நேராக உன்னை பார்க்கணும், மாற்று வழியில் வந்து உன்னை பார்க்கக்கூடாது, நேர் வழியில் நான் வந்து உன்னை பார்க்கணும், அதுக்குன்னு இந்த கதவை திறந்துடுன்னு சொல்லி பாடுறாரு. பாடலை நாம் பெருமானிடத்திலே பாடி மகிழ்விப்போம். அட்டமூர்த்தியதாகிய அப்பரோ, அட்டமூர்த்தியதாகிய அப்பரோ, துட்டர்வான்புறம் சுட்டது வண்டரோ, பட்டம் கட்டிய சென்னி பரமரோ, பட்டம் கட்டிய சென்னி பரமரோ, சட்டையிக்கதவும் திறப்பிமினே, சட்டையிக்கதவும் திறப்பிமினே. திருச்சிற்றம்பலம். எனவே அடியார் பெருமக்களாகிய நாம் அனைவரும் திருமறைக்காடு சென்று ஐந்தாம் திருமுறையிலே பாடிய அற்புத பாடல்களை நாமும் பாடி என்கடன் பணி செய்து கிடப்பதே என்ற பெருமானுடைய வாக்கிற்கு இணங்க நாமும் உழவார பணியை செய்து மறைக்காட்டு ஈசரை கண்டு மணாளனை பார்த்து மகிழ்ந்து அவனை போற்றி புகழ்ந்து பாராட்டி அவனையும் மகிழச் செய்து நாமும் மகிழ்வோம், பிறரையும் மகிழ்விப்போம். சிவன் அவன் என் சிந்தையுள் நின்றாதனால் அவன் அருளாலே அவன்தாளை துணையாக பற்றி நல்வாழ்வு வாழ்வோம் என்று கூறி அடியார் பெருமக்களிடமிருந்து விடைபெறுபவர் அடியேன் திருமந்திர சுடர் நன்னிலம் ராமசாமி. ஆரூரமந்த அரசே போற்றி, சீரார் திருவையாறா போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களை. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய.